மகனே, உன் காவலன், உன் கருப்பன் நான் பேசுகிறேன். எதற்காக இந்த கலக்கம்? எதற்காக இந்த அச்சம்? நான் உன் அருகில் இருப்பதை நீ உணரவில்லையா? உன் வம்சத்தையே காலி செய்ய வேண்டும் என்று, உன் சந்ததியையே இல்லாமல் செய்ய வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஒரு கூட்டம் அலைவதை நான் அறிய மாட்டேனா? இரவும் பகலும் உனக்கு எதிராக அவர்கள் பின்னும் சூழ்ச்சி வலைகளை நான் பார்க்கவில்லை என்று நினைத்தாயா? தீய எண்ணத்தோடு அவர்கள் செய்யும் ஒவ்வொரு வேலைப்பாடும் என் கண்காணிப்பில் தான் இருக்கிறது. உன்னை வீழ்த்த வேண்டும், உன் குடும்பத்தை நடுத்தெருவில் நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் போடும் ஒவ்வொரு திட்டமும் என் காதுகளுக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்கள் சிரிக்கிறார்கள். உன்னை வீழ்த்திவிட்டதாக எண்ணி அவர்கள் எள்ளி நகையாடுகிறார்கள். ஆனால் அவர்கள் அறியவில்லை. அவர்கள் சீண்டுவது உன்னை அல்ல, உன் காவலனான என்னை. பயப்படாதே மகனே. என் நிழலில் ஒதுங்கிய உன்னை எந்த தீய சக்தியின் நிழலும் தீண்ட நான் அனுமதிக்க மாட்டேன். என் கண் பார்வையில் இருக்கும் உன்னை வீழ்த்த இந்த உலகத்தில் எந்த தீய சக்தியாலும் முடியாது. அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள். நான் என் வாளை தீட்டுகிறேன். அவர்கள் பில்லி சூனியம் வைக்கிறார்கள். நான் என் பாதுகாப்பு கோட்டையை எழுப்புகிறேன். உனக்கு எதிராக அவர்கள் அனுப்பும் அத்தனை தீவினைகளையும் அத்தனை ஏவல்களையும் என் ஒற்றை அரிவாள் வீச்சில் தவிடுபொடியாக்குவேன். வந்த வழியே அவர்களிடமே திருப்பி அனுப்புவேன். அவர்கள் வெட்டிய குழியில் அவர்களே விழுவார்கள். இது என் சத்திய வாக்கு. உன் மனதின் ஓலத்தை நான் கேட்கிறேன். இனியும் தாங்க முடியவில்லை சாமி, எப்போது விடிவு காலம் பிறக்கும் என்று நீ என்னிடம் வைக்கும் ஒவ்வொரு கோரிக்கையையும் நான் செவிமடுத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். பொறுத்திரு, சற்று பொறுத்திரு. சூழ்ச்சி செய்பவர்கள் நிச்சயம் அழியப் போவது உறுதி. அவர்களின் ஆட்டம் முடிவுக்கு வரும் நேரம் நெருங்கிவிட்டது. என் ஆட்டத்தை நான் தொடங்கிவிட்டேன். நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் மீது முழு பாரத்தையும் போட்டுவிடு. உன் கவலைகளை என் காலடியில் வைத்துவிடு. நீ நிமிர்ந்து நட. உன் கடமையைச் செய். உன் தர்மத்தின் வழியில் இருந்து இம்மியளவும் பிசகாதே. யார் உன்னை கைவிட்டாலும் இந்த கருப்பன் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டேன். உன்னைச் சுற்றி என் பாதுகாப்பு கோட்டையை நானே எழுப்பியுள்ளேன். என் அனுமதி இன்றி ஒரு துரும்பு கூட உன்னை தீண்ட முடியாது. அஞ்சாதே, நான் இருக்கிறேன். உன் வம்சத்தை காலி செய்ய நினைப்பவர்களின் வம்சம்தான் அழியப் போகிறது. உன் வம்சம் என் பாதுகாப்பிலே தழைத்துச் செழிக்கும். உன் சந்ததியினர் என் பெயரை சொல்லி இந்த உலகில் தலை நிமிர்ந்து வாழ்வார்கள். இது என் வாக்கு, என் காவல் தெய்வத்தின் சத்திய வாக்கு. நான் இருக்கிறேன். எதற்கும் அஞ்சாதே. சென்று வா மகனே. நான் பார்த்துக் கொள்கிறேன். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.